ஊருக்கு போகணும். எல்லாம் உங்க கூட வருவோம், எல்லாம் தரும். நாங்கள் காத்து நின்ற சத்தி ஒரு தரும். நல்லதெல்லாம் சொல்ல வந்தான் அவன். தங்க கொட்டி சிங்க கொட்டி தனனா தனனா தன வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம் தொட்டு தொட்டு வரும் சங்கர. நீ எங்க, நீ எந்த ஊரில் இருக்க? அப்படியா, அங்கே தான் இருக்கியா? கடையமா? சரி சரி. நீ தங்க கட்டி சிங்க கட்டி மணிய மணிய மணி எத்தனைன்னு தெரியல.
என்னப்பன் அல்லவா
அல்லவா என்னப்பன் அல்லவா ஐயம் அல்ல தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா தாயும் அல்லவா,
என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, கண்ணான முதற்கடலே போற்றி, சீரார் பெரும்புகழ் நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, கைலை
கண்ணான முதற் கடலே போற்றி, சிறலாவென புகழ்ந்து போற்றி போற்றி, ஆராயத்தாலிரும்பம் அருளும் மலை போற்றி, மலை மலையானே போற்றி,
போற்றி போற்றி.
மலையானே போற்றி போற்றி, மலையானே போற்றி போற்றி. அரகரகர சிவ நமச்சிவ நாராயணா சிவ சிவ அரகரகரா சிவ சிவநாராயம் சிவ சிவநாராயம் சிவ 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 சிவாயம் சிவ சிவ சிவாயம் சிவ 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 சிவாயம் சிவ சிவ சிவசாயம் சிவன் அல்லவா என்னப்பன் அல்லவா தாயும் அல்லவா அல்லவா என் தாயும் அல்லவா அப்பன் அல்லவா என் தானம் அல்லவா அப்பன் அல்லவா என் தானம் சிவ சிவசாயம் அப்பன் அல்லவா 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 என் தாயும் அல்லவா அப்பன் அல்லவா நம்பலாதவா அல்லவா தான் வாழ் அல்லவா அப்பனல்லவா தாயும் அல்லவா அப்பனல்லவா அல்லவா அப்பனல்லவா தாயும் அல்லவா அப்பனல்லவா அல்ல ஓ சுப்பிரமணியன் அப்பன் திருவருள் சொப்பனமோ அர்த்தவன திருவருள் சத்திரம என்ன அற்புதமே அயமம் என்ன திரும என்னவே ஆடுகள் பட பரும்பலவானனே ஆடுத பாலனே பலவாளனே பாலனோர் அடையில கருணையை அறிவேனா வேணேனே அறிவேனா அறிவேனா சிவ சிவாய் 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 சொன்னப்பன் அல்லவா அல்லவன் தாயும் அல்லவா அப்பன் அல்லவா என் பாயும் அல்லவா உன்னப்பன் அல்லவா நம்மளத்தவா அப்பன் அல்லவா நல்லவா பலத்தவா அப்பன் அல்லவா அப்பன் அல்லவா அல்லவா தாய் ஹர சிவாய சிவா சிவ சிவா சிவ சிவா.
என்னப்பன் அல்லவா அல்லவா, அல்லவா என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா பொன்னப்பன் பொன்னப்பன்